ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்துட்டு சூப்பராக இருக்கோம். இப்போ நான் வந்து எங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டி rock beach, காந்தி பீச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த பீச்சில் தான் இப்போ நின்றுட்டு இருக்கிறேன். நான் நிற்கும்போது நைட்டு பதினொன்றரை மணி டைமு. நாங்கள் வந்துட்டு ஒரு வேலையாக பாண்டி போயிருந்தோம். அங்கே வந்துட்டு நைட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. சரி, நம்மளுக்கு இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடைக்காது பீச்சுக்கு போகிறதுக்கு, அதுவும் நைட் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். மணி பதினோரு மணி இருக்கும். நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்து பீச்சுக்கு வந்துட்டோம். வந்து பார்த்தோம்னா எவ்வளோ பேர் உக்காந்துருந்தாங்க பீச்சில். அது என்ன பகலில் வந்து எல்லோரும் பீச்சை வந்து சுற்றி பார்க்க வந்த மாதிரி வந்து மிட் நைட்டில் வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் நைட்டில் வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே வந்து அந்த லைட்டிங்லலாம் ரொம்ப அழகாக இருந்தது பீச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கே. நான் வந்து நைட் டைமில் பீச் போயிருக்கிறேன். ஒரே ஒரு டைம் தான் போனேன். அது வந்து பாண்டி மெரினா தான் போனோம். நியூ இயர் அப்போ போயிருந்தோம். அப்போ கூட பெருசாக என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா நியூ இயர் டைமுன்றதால வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் அதிகமாக இருந்தது. அங்கே க்ரௌடு வேறு. அதனால் வந்து பெருசாக என்ஜாய் பண்ணவே முடியல. ஆனால் இங்கே வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் இங்கே கம்பி போட்டு இருக்கிறாங்க. இது ஃபுல்லாக பாறை இருக்கும். பாறைக்கு அன் உக்காந்து நம்ம வந்து பாறை மேலே உக்காந்து வந்து நம்ம வந்து தண்ணியெல்லாம் வந்து பார்க்கலாம். அலை நம்ம மேலே அடிக்கும். அப்படி தான் இருந்தது. இப்போ வந்து சுற்றி கம்பி போட்டு வச்சுருக்குறாங்க. ஒர்க் நடந்துகிட்டே இருக்கு.
என்னது மாதிரி பீச் பீச்சா என்ன அது?
ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குதா என்ன?
தண்ணி. ஆமா,
அதுக்கு விவரம் தெரிஞ்சு என்னம்மா சில்லுன்னு இருக்குமா?
பீச்சுல
காலையில் போகலாம். அக்கா வந்திருந்தா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்குமா.
அது லைட் எரியுது, அதெல்லாம் போட்டா
ஆ போட்டு அது லைட் ஏறிடுதெல்லாம். இந்த டைமில் எவ்வளோ வண்டி போகிறான் உள்ள?
கிரௌடு எவ்வளவு பண்ணா ஒரு சரி போலாம் வா, கை பிடிச்சாதான்.
சொல்லுமா. டைம் பதினோரு மணி ஆகுது. அந்த பதினோரு மணிக்கு எவ்வளோ கூட்டம் போகிறான்? நிறைய பேர் இருக்காங்க. நான் வரும்போது யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மள விட மாட்டாங்கன்னு நினச்சேன். ஏன்னா டைம் பதினொன்று ஆயிடுச்சுல்ல. ஆனால் இங்கே பாரு எவ்வளோ பேர் இருக்காங்க,
வா, நல்லா இருக்குது.
நிறைய பேர் இருக்காங்க.
அதே மாதிரி பீச் காத்து ஒரு சில்லுன்னு இருக்குது.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் வரலான்னு பிளான் பண்ணோம். சரி பசங்களை தூங்க வச்சுட்டு, ஆனால் நிதிலா தூங்குற மாதிரி தெரியல.
பீச்
இதுக்கப்புறம் போனால் ரொம்ப லேட் நைட் ஆகிடும் அப்படின்னு தான் சரின்னு தூங்கின்னு கிளம்பிட்டோம்.
பீச்
ஒரு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னா இவரு விட மாட்டார் போல, இவரு கூப்பிட்டுனே இருக்காரு.
பாருங்க, கூட கூட பேசினே இருக்கு.
இப்ப கூட பாருங்களா
என்னம்மா? யாரா அவங்க? ரெண்டு பேரும் அக்கா அக்கா அண்ணா.
என்ன பண்றாங்க, லவ் பண்றாங்க.
அவங்களா?
வா கல்ல ஆடுது வேற.
கீழே வந்து
இறங்கி இறங்கி
ஐயோ
போதும் போதும், விளாடுறது இல்லை இது, போதும் போதும் வா. இந்த மரம்லாம் எப்படி மாமா குட்டி குட்டி மரமா இருக்கு.
பீச்சில் அதே மாதிரி ரெண்டு சைட்லேயுமே ரோட்டில் அந்த மரம்லாம் வச்சுருந்தாங்க. அந்த மரம் எல்லாமே வந்து ஒரே ஹைட்டாகவே இருந்தது, குட்டை குட்டை குட்டையாக இருந்தது. அது என்ன மரம் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால தான் சரி போய் அந்த இலையை தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தொட்டேன். நிதிலா அதில் ஒரு இலை வேணும் அம்மான்னு சொன்னாலா, சரின்னு அவள் கையில் ஒரு இலை அழகாக பறித்து கொடுத்தாச்சு.
ஒண்ணும் இல்லை. என்னது கால் குத்துதான்,
பாப்பா நடக்கவே முடியல. அவங்க இவ்வளோ நேரம் வேக வேகமாக ஓடினாங்க.
எதுவும் இல்லையே.
சரி ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
Welcome.
ஏதோ கத்துது. என்ன thank you சொல்லிட்டா?
ஆமா thank you. அவங்களுக்கு ரெடி பண்ணி விட்டேன்ல காலை, அதனால thank you.
அதனால thank you. நல்லா இருக்குல்ல?
ஆ சூப்பரா இருக்கு.
செம காற்று பா இது நல்லா.
இந்த மாதிரிலாம் நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க, சூப்பரா இருக்குது.
ஆமாம், அது நைட்டில் மணி பதினொன்று ஆகுது, பதினொன்னே கால் ஆகுது. செம ஜாலியாக இருக்கு.
நாங்க லவ் பண்ணும்போது தான் அப்படியெல்லாம் வர முடியல. ஆனா கல்யாணம் ஆகியாவது வரமேன்னு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு.
தனியாக வரலாம் தான் பிளானு. ஆனால் ஒருத்தன் தூங்கவே இல்லை. ஒருத்தனை தூங்க வச்சாச்சு, ஒருத்தர் தூங்கவே.
எங்களுக்கு முன்ன போயிட்டு இருக்கிறாரு அவர் நடந்து நேரா ஐஸ்கிரீம் கடையில போய் நிக்கிறாரு மாமா.
ஆமாம்.
அங்க பாரு ஐஸ்கிரீம்
என்னதுமா? எங்க எங்க
ஐஸ் பாரு, தோ பாரு, ஐஸ் தெரியல, தோ பாரு.
இப்போ அவர் நம்மள அது உள்ள கூப்பிடுறாரு. அது எது?
Rich rich
rich rich rich அது உள்ள கூப்பிடுறாரு. நம்ம எப்படி போக முடியும்? நாமெல்லாம் அது உள்ள கொஞ்சம் கஷ்டம்தான். முன்னாடி சுற்றி சுற்றி வர.
சும்மா எந்த பக்கம் போனா பிரைட்டா தெரியும் வந்து பாக்குறேன்.
ஐயோ ஐஸ்கிரீம்.
கைவினை க்ளோசிங்க.
ஆ மணி பதினொன்னே கால் ஆகுது, க்ளோஸ்.
நானு நைட் ஃபுல்லா வச்சிருப்பாங்க அப்படின்னு.
ம்
இங்க வா மா.
பாப்பா போது பாரு, கூப்பிடு. மா அதுக்கு மேலே போகக்கூடாது வா.
உள்ள என்ன காடு மாதிரி இருக்கு.
ஆமாம், இந்த டைமுக்கு அங்கே உள்ளே போகக்கூடாது.
போகக்கூடாதா?
பாம்பு என்ன இருக்கும்?
தண்ணிலாம்
மழை பெஞ்சதில்ல.
அவ்வளோதான். சும்மா போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சா. வீட்டிலேருந்து ஃபோன் வேறு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கீங்க. நாங்கள் யாருக்கும் சொல்லாத வேறு வந்துட்டோம். அதனால எல்லாம் தேடுறாங்க. இப்போ வந்து குயிக்காக போயிடணும் வீட்டுக்கு.
ஆமாம், இங்கேருந்து நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் இல்லை,
ஆமாம் வாமா.
அதனால் சீக்கிரமாக போகணும். இதில் வேறு பாப்பா வேறு வரவே மாட்டுது.
அந்த லைட்டு இங்கே வேற அந்த லைட்லாம் என்னன்னு கேக்குது.
அந்த லைட்டெல்லாம் கீழே இருக்கிறதா?
யார் போட்டாங்கன்னு கேக்குது. யார் போட்டா? ஐயா அதுதான் போட்டுதான்.
போகலாமா? வா, வாங்க போகலாமா?
நாங்கள் பீச்சிலேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சரி போகிற வழியில் அப்படியே நைட் டைமில் பாண்டிச்சேரி எப்படி இருக்குது ஓவராலாக காட்டலான்னு சொல்லி சும்மா ஒரு வீடியோ எடுத்தேன். அதோட கிளிப்பிங் தான் இது. நைட்லேயே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே எல்லா ஸ்ட்ரீட்லேயுமே கடை எல்லாமே கலர் கலர் லைட் போட்டு பார்க்கவே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நம்மளுக்கு அந்த லைட்டிங்லாம் பார்க்கும்போதே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஷூட்டிங் எடுக்கிற ஏரியா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அந்த இடம் எல்லாமே பார்க்கறதுக்கு வந்து நான் பயங்கர க்ளீனாக ந நல்லாவே இருந்துச்சு. சரி, அதனால தான் உங்ககிட்ட ஓவராலாக அப்படியே ஷேர் பண்ணலான்னு சொல்லி அதை வீடியோ எடுத்தேன்.
போகிற வழியிலேயே ஒரு காஃபி ஷாப் இருந்ததா, சரின்னு சொல்லிட்டு நம்ம அங்கே டீ குடிச்சிட்டு போகலாம். அப்படியே வீட்லேயும் பால் பாக்கெட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. இந்த டைமில் எங்கேயும் கடை இருக்காது, இங்கேயே பால் பாக்கெட்டும் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லி ஒரு பான்லேவுக்கு போயிட்டோம். ஆனால் அங்கே டீ இல்லையா, காஃபி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
அரை லிட்டர் பால் பாக்கெட்
ரெண்டு வாங்கி பால் பாக்கெட்.
பால் பாக்கெட் பால் பாக்கெட் ரெண்டு கொடுத்துருங்க அரை லிட்டர்.
அப்படியே நில்லுமா. அம்மா அம்மாக்க அம்மாக்க
ஒரு பால் பாக்கெட்.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஆ காப்பி.
நாங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காஃபி வாங்கி குடிச்சிட்டோம். நிதிலா வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டாங்க. காஃபி வேணுமாம்மான்னு கேட்டதுக்கு எனக்கு காஃபி வேணாம், ஐஸ்கிரீம் தான் வேணும்னு சொல்லி வாங்கிக்கிட்டாங்க. சரின்னு பாப்பாவுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். அவளும் சாப்பிட்டுட்டா. மிட் நைட்டில் ஐஸ்கிரீம் சாப்பிட்றது அது ஒரு ஜாலியாக இருக்கும். அதை அவள் என்ஜாய் பண்ணா. ஆனால் நாங்கள் வந்து காஃபி தான் குடித்தோம். எங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட தோணலை. நாங்கள் பால் பாக்கெட்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்துட்டு காமராஜர் சிலை சிக்னலு. இந்த வழியாக தான் போகிறோம் நாங்கள். இந்த வழியில் எவ்வளோ பிரியாணி கடை இருக்குதுன்னு பாருங்களேன் நீங்கள். அதுவும் வந்து நாங்கள் கிளம்பும்போது மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு அவ்வளோ பிரியாணி கடை இருக்குது. அவ்வளோ பேர் வந்து அங்கே சாப்பிட்றாங்க. எங்களுக்கு வந்து இந்த டைமில் பிரியாணி கடை இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாது. தெரிஞ்சிருந்ததுன்னா நாங்களும் வந்து சாப்பிட்ற பிளான்லேயே வந்திருப்போம். நாங்கள் ரிட்டன் வ வீட்டுக்கு வரும்போது தான் பார்த்தோம் இவ்வளோ கடையை. பார்க்கும்போதே ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. ச்சே, நம்ம இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம் பாரு. ஏன்னா எப்போயாவது தான் ஒரு டைம் அங்கே வரோம், நம்ம ரெகுலராக வர போகிறது இல்லை. வரும்போது சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு சொல்லி தோணுச்சு. நம்ம விழுப்புரத்துலலாம் இந்த மாதிரி மிட் நைட் பிரியாணி கடை அப்படின்னு சொல்லி எதுவுமே இருக்க மாட்டுது. அதுதான் ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் அங்கே அவ்வளோ கடை இருந்தது. இங்கே பாருங்கள், போகிற வழி ஃபுல்லாகவுமே பிரியாணி கடை தான் இருந்தது. அதுவும் அந்த கடையில் அவ்வளோ க்ரௌடு இருந்துக்கிட்டே தான் இருந்தது. இவ்வளோ ஜனங்க வந்து இந்த டைமில் வந்து தூங்காமல் பிரியாணி சாப்பிட்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நம்மளை மாதிரி பிரியாணிக்கு ஒரு ஃபேன் ஃபாலோயிங் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த கடை ஒரு வரம் தான். ஜாலியாக போய் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சதுன்னா கண்டிப்பாக போயிட்டு பாண்டிச்சேரியை சுற்றி பாருங்கள். ஏன்னா வந்து நைட் டைமில் சுற்றி பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கவே. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா கண்டிப்பாக போங்க, போயிட்டு ஜாலியாக சுற்றி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்தா லட்சு விலாக் சேனலை.